ஆமா,
இந்த வெளிச்சம் தான் முதல்ல தெரியும்.
தெரியும்.
இந்த வெளிச்சம் கொஞ்சம் கம்மலா சின்னதா தெரியும்.
ஆமா,
அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடியவன் துரியோதனன், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர் பாண்டவர்.
துரியோதனன், பாண்டவர்கள்.
அப்ப நான் இது மாதிரி இந்த இடத்துல இருந்தா, நான் இந்த மாதிரி, அப்ப பாண்டவரோடு நான் போயிட்டா நான் ஒரு தீவட்டி.
அந்த இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக போய்விட்டால் கண்டிப்பாக.
என்ன ஒரு அருமையா சொல்றா என்னுடைய மனைவி, எவ்வளவு ஒரு கருத்தாக சொல்லுகிறான்.
அதுதான் சுவாமி சொல்லுகிறேன்.
கண்ணே பொன்னுருகி,
சுவாமி,
இவ்வளவு ஒரு பிரமாதமா சொல்றா பாத்தியா. அப்ப பாண்டவர் எத்தனை பேர்?
ஐவராஜாக்கள்
துரியோதனன் எத்தனை பேரு?
நூறு பேர்கள், தொண்ணூத்தி ஒன்பது, நூறாச்சு,
தொண்ணூத்தி ஒன்பது. அந்த தொண்ணூத்தி ஒன்பது கூட ஒண்ணு சேர்த்தா, அந்த ஐந்தோடு ஒன்று சேர்த்தா, எங்கேயோ ஒரு படிக்க உட்காந்துட்டு அந்த வாங்குறான்
ஆறாச்சு.
நான் தான் நான் தான் கேட்டேன், நான் தான்.
போல. நீ தானே கேட்ட?
ஆமா, ஆறுலையும் சாவும் நூறுலையும் சாவும். இப்ப கரெக்டா சொல்லிட்டு போறேன்.
விடு விடு விடு, நீ கம்முட்றே. ஐயா ஐயா, அத அவங்க சொல்லுவாங்க, நீ
அது இப்பதான் வருது. நீ வந்த உடனே அதை பாட சொன்னா எப்படி பாட முடியும்?
அந்த வச்சு நியாயமா இருக்குது.
அத பாடுவாங்க.
அப்ப ஐந்தோடு ஒன்று சேர்த்தால் தொண்ணூத்தி ஒன்பது ஒண்ணு சேர்த்தா அடி ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு, நூறிலும் சாவு.
ஆறு, நூறு.
கண்ணா பொன்னுருகி, ஐவர் ராஜாக்களோடு ஒன்று சேர்த்தால் ஆறு பேர்.
சுவாமி, ஆறாச்சு
என்ன பிடிக்க வரையாம விட்டுட்டா போக போறான். ஆறு பேர்த்து கூட இருக்கிறான் கர்ணன். ஐந்தோடு ஒன்று ஆறு ஆறு இருக்கிறான்.
இருக்கிறார்.
என்னை விட போறானா? விட மாட்டான்.
சரி
தொண்ணூத்தி ஒன்பது கூட நான் இருந்தாலும் என்ன விடுவானா? விட மாட்டான். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. எனக்கு விடை தந்தால் இந்த நேரத்துல உங்களை நான் நினைச்சு பார்க்கும் பொழுது மனைவியும் பிள்ளையும் நான் நினைச்சு பார்க்கிறேன். என் கண்ணுக்கு நீங்க தெரியவே இல்லை.
சுவாமி,
இப்ப இப்ப பொதுவா ஒரு பெங்களூரோ ஒரு பம்பாயோ போயிட்டு ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் இருந்தா, இப்ப நம்ம பிள்ளைய பத்தி நம்ம முகத்துல நினைச்சா நம்ம புள்ள முகம் அப்படியே கண்ணுக்கு தெரியுமா? நம்ம இங்க இருந்துட்டு பார்க்கும்போது தெரியுமா? ஆனா அந்த மாதிரி நான் நினைச்சு பாக்குறேன், என்னுடைய மனைவியும் என் மகனையும் பக்கத்துலதான் இருக்கிறாங்க. நான் நினைத்து பார்க்கிறேன். நினைத்து பார்க்கும் பொழுது என் பொண்டாட்டி முகமும் என் புள்ள முகமும் சத்தியமா எனக்கு ஞாபகத்துக்கு வரல. என் முகமெல்லாம் ஞாபகத்துக்கு வர முகம் யாருன்னு கேட்டா என் தம்பி துரியோதன முகம்தான் என் பக்கத்துல வருது.
அவனை போய் நல்லவன் என்று இப்படி பேசுகிறீர்களே சுவாமி.
அவன் உப்பு, அவனுடைய ரணம் நான் சாப்பிட்டேன். உப்பிட்டவரை உள்ளளவும் துரோகம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அவன் சாப்பிட்ட சாப்பாடுதான் என் முகத்துக்கு வருதே தவிர உங்க முகத்தை என்னால பார்க்க முடியல. கண்ணே பொன்னுருகி.
சுவாமி, பாண்டவராகிய ஐவராஜாக்களோடு நான் சேர்ந்தால் அது நரம் நல்லதல்ல, துரியோதனனோடு இருப்பதுதான் நல்லது, அவன் முகம்தான் எனக்கு தெரிகிறது என்று சொல்லுகிறீர்களே சுவாமி, எதற்காக உங்களை வளர்த்திருக்கிறார்
உங்க பேரு? அவர் யாரோ கொடுத்தாரு, அவர் பேரு என்ன?
அவரு?
அண்ணன்
ஆஹ் அதான் சொல்றேன் போல. காலம் சென்ற முருகன் பெயர் விளங்க ராஜா அவர்கள் பணம் கொடுத்தார்.
இவருக்கு மாமனா?
இவருக்குமா?
இந்த இவரா?
காலம் சென்ற முருகன் தான் ஐயா. காலம் சென்றவர் யாரு? அது இருக்கட்டும், இன்னும் ஒருத்தர் காலம் சென்றவர் சொன்னார். அவங்க அண்ணனை யாரை சொன்னார்? கல்வராயன். அவர் இருக்காரா? அதான் கல்வராயன் காலம் சென்ற
பால கோபால கண்ணா கண்ண பரமாத்தா பாடுங்குயில் இசை நடனா கண்ண பரமாத்தா
பாலகோபால கண்ணா கண்ண பரமாத்மா கண்ண பரமாத்மா.
நிலமக சாமலனே கண்ண பரமாத்மா நித்திய நிர்மலனே கண்ணபர. காலம் சென்ற பாவாடை ஏன்னு கேட்டா பாவாடை நாட்டார் அவர் பாவாடை நாட்டார்
காலம் சென்ற பாவாடை நாட்டார் ஏற்கனவே நம்பரா இருந்தாராம்.
மைத்துனரா விளங்கி வரும்படியான காலம் சென்ற கல்வராயன் பேரினாலே ராஜா கொடுத்து கல்வராயன் பேரினாலே ராஜா கொடுத்து எமக்காக நூறு ரூபாயும் அதோ தண்டலை குதிரை சந்தலை கிராமத்தை சேர்ந்த அதோ கச்சிராப்பாளையம் அருகாமல் இருக்க முடியாத குதிரை சந்தல் கிராமத்தை சேர்ந்த அருமை அண்ணா நாகரத்தினம் அவருக்காக நூறு ரூபாய் அளித்திருக்கிறார்.
நூறு ரூபாயும் குதிரை சந்தல் கிராமம் சேர்ந்த சேர்ந்த
அவர் குடும்பத்தில் எம்பெருமான் நாராயணன் இருந்து நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் பெற்று வாழ வேண்டும். சுபேஜெயம்.
கிருஷ்ணாபுர கற்புதம். சுவாமி சுவாமி சுவாமி, துரியோதனன் நல்லவன் நல்லவன் என்கிறீர்களே, துரியோதனன் எப்பேற்பட்டவன்? உங்களை எதற்காக வைத்திருக்கின்றார்? எதற்காக உங்களை எப்படி இருந்தாலும் இப்படி ஒரு சண்டை நடக்கும், அவருக்காக உயிரை கொடுப்பீர்கள் என்று நல்லவனாக நடித்திருக்கிறான். அவன் கெட்டவன் சுவாமி, அவரோடு சேர்ந்து சண்டைக்கு போக சுவாமி
ஏ கண்ணா பொன்னுருகி, அவன் கெட்டவன் என்று நீ உரைக்கிறாயே, அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
உரைக்கிறாயே. ஏன் எப்படிப்பட்டவன்?
அது முந்தி ஒரு காலம் தன்னில் விந்தையாய் பெருந்தி வானப்பனோ அது
காலத்தாலே.
சொன்னதை மட்டும் செஞ்சு பாட்டு பாடு. என்ன நடந்தது?
துரியோதனை கெட்டவங்கிற இந்த ஒரே வார்த்தையில தெரியும்.
சரி.
நானும் என் தம்பியும் என் தம்பி ஆகிய துரியோதனை ரதக துரக பதாதைகளை அழைத்துக் கொண்டு கானகத்திற்கு வேட்டைக்கு போயிட்டான்.
துரியோதனே சரி சரி.
அப்ப நான் அங்க தேசத்தில் வந்து என் தம்பி துரியோதனை பார்ப்பதற்காக நான் அத்திமா நகரம் வந்தேன்.
ஏ ஓஹோ, இப்படி வாப்பா, இப்படி வாப்பா.
ஏய் ஏய் எங்க ஏ எங்க ஜானா தெரு
ம்
தள்ள போகணுமே.
அங்க தேசத்திற்கு வந்த உடனே என் தம்பி வீட்டுல இல்ல.
சரி. ஏ ம்
பானுமதி எங்கம்மா தம்பின்னு கேட்டேன்.
ஓஹோ.
இப்பதான் மாமா நீங்க வர்றதுக்கு முன்னாடி ரததுரக பதாதிகளை அவன் அழைத்துக் கொண்டு கானக வேட்டைக்கு போயிட்டாரு.
ஆ ஆ வேட்டைக்கு சென்று விட்டார்.
சரி, ஆம்பளை இல்லாத வீட்டுல நமக்கு என்ன வேலை, சரி நான் வரமான்னு சொன்னேன்.
ஆ சரி சரி.
மாமா போகாதீங்க, நில்லு, எனக்கு பொழுது போக வேணும், சத்து பாட்சிக்கு ஆடலாம்,
ஓஹோ. ஆ கண்ணா, இந்த மாதிரி வேலையை எவனாவது செய்வாளாடா?
நில்லு மாமான்னு சொன்னான்.
சரி.
சரி, யார் எவரு, தம்பி மனைவி தானே, பாட்சிக்கு ஆடலாம் என்று நாங்க பாட்சிக்கு எடுத்து பாட்சிகையை தான் எடுத்து பண்புடன் எதிரெதிர ஆடினோம், பகடை ஆடினோம் ஆடினோம் பகடை.
ஓஹோ. ஏ ஓஹோ. எப்படி ஆடுனீங்க?
பாட்சிக்கு எடுத்து ஆடிக்கிட்டே இருக்கிறோம். ரெண்டு ஆட்டமும்
அவ எப்படி உக்காந்துருந்தா, நீ எப்படி உக்காந்துருந்த?
நான் தோட்டத்து வாயற்படியை பார்த்து தான் நான் உக்காந்துருக்கேன்,
வாசற்படியை பார்த்த வண்ணமாக அவள் உக்காந்து இருக்கிறா.
வாயற்படியை பார்த்து தான் அவ உட்காந்துருக்கான். நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஆடும்போது
நீ அவளை பார்த்துக்கிட்டு இப்படி இப்பயாவது என்ன பார்த்து சொல்ற, அவளை பாக்குற மாதிரியே பாரு சேத்த.
எப்படி பார்க்க முடியும்?
அப்படி ஏன்னா நீ கொடூர வஞ்சிகை ஆயிட்டியே.
இப்பயாவது அதெல்லாம் மனசுல நினைக்காத, சொல்ல அப்புறம்.
அப்புறம்
கொஞ்ச நேரம் ஒருத்தன் பெந்தமே கட்டாம போய்க்கிறானா பாரு.
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
அப்ப நாங்க ரெண்டு பேரும் எதிர் முதலமா உட்காந்து விளையாண்டுக்கிறோம்.
ம் சரி.
ரெண்டு ஆட்டமும் பானுமதிக்கே ஜெயமாகுது.
ஜெயமாகிறது.
ஒரு ஆட்டம் கூட எனக்கு ஜெயமாகல. ஏன் அது என்னன்னு தெரியல. மூணாவது ஆட்டம் எனக்கு ஜெயிக்கிற மாதிரி தெரியுது.
ஆட்டம் தெரிகிறது.
அந்த நேரத்துல பானுமதி ஏந்திச்சிட்டா. அது ஏன் ஏந்திரிச்சா? மன்னவன் வருவதையை மங்கையாலும் தான் அறிந்து எழுந்தால் கையை தாவினேன். அவள் எழுந்தால் கையை தாவினேன். ஆம்பளையா வர்றதை பார்த்துட்டான்.
ஏன் இப்பயாவது தான் மேல மோதிர மாதிரி கையை வையா, அது என்ன அப்படியே அசாத வைக்கிறீங்க?
இல்லையம்மா, அவர் கொஞ்சம் டீப்பு நோவு, அதனால தொட மாட்டாரு, ரொம்ப மூச்சு வாங்க.
அதான் போல் இருக்குது.
அப்படி ஆம்பளையா வர்றதை பார்த்துட்டு அச்சப்பட்டு எழுந்தா பானுமதி.
சரி சரி.
நான் பானுமதி மூணாவது ஆட்டம் எனக்கு ஜெயிக்கிற மாதிரி இருக்குது, நீ ஏந்திரிச்சு போவாத, நில்லு அப்படின்னு கையை பிடிச்சும் பாரு.
ஓஹோ, போகாதே,
இப்படி இப்படி நான் பிடிக்கும் பொழுது அவள் ஆசையுடன் பூண்டிருந்த ஆபரணம் மத்தி விட அசுவே அங்கு போட்டுவே.
குடிக்கப்படுது.
ஆசை ஆசையால் அவள் பூண்டிருந்த ஆவரணம் என்று சொல்லக்கூடிய வைடூரிய மாலை அறுத்து பூமியிலே பல பல பலன்னு போகுது.
ஆ சரி.
அப்ப துரியோதனன் வந்து முன்னாடி நிக்கிறான். எனக்கு வெட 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 வெடன்னு நடுக்குது.
நடிக்கிறது.
அவன் என்ன பண்ணுவானோ, நம்ம எந்த தவறும் செய்யல, ஹரிபத்மநாதா நான் தவறு செய்யல, என் தம்பி பார்த்துட்டான், சும்மா அப்படி கை வைக்கிறத பார்த்துட்டான், மாலை அருந்து போகுது, அவன் என்ன செய்வானோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
செய்யவில்லையே. போகிறது. சரி.
அவன் ஓட்ட ஓட்டமா ஓடினான். அவன் வீட்டுல ஒரு வெள்ளி பாண்டத்தை கொண்டு வந்தான்.
சரி.
பாண்டத்தை கொண்டு வந்து துரியனும் அருகில் வந்து பிரியமாய் மண் பொறுக்கி போக்கின்றான், ஒன்றாய் சேர்க்கின்றான். அருகில் வந்து பிரியமாய் மண் பொறுக்கி போக்கின்றான், ஒன்றாய். அந்த மணியை ஒண்ணு ஒன்னா பொறுக்கி பாண்டத்துல போட்டான்.
எடவையா கண்ணா, இங்க வாடா.
ஏமா இதான் வரமா?
நீ காட்டுக்கு போயிருக்கும் போது உன் பொண்டாட்டி ஒருத்தவங்க கூட இப்படி பாய்ச்சி காய் ஆடிக்கிட்டு இருந்தா, எதிரும் எதிருமா உட்கார்ந்து இருக்கும் போது இந்த ஆளு மணியை புடிச்சு ஈர்த்து அந்த மணி உருவிக்கிட்டு வீந்தா, உன் பொண்டாட்டி ஒருத்தவன் கையை பிடிச்சி ஈர்த்து மணியை பிடிச்சி ஈர்த்தா நீ என்னடா பண்ணுவ? வாசல்ல உட்காந்துக்கிட்டு நின்னுக்கிட்டு
ஏமா ஏன் என் குடும்பம் நல்லா தானே இருக்குது?
அதான்டா என்னடா பண்ணுவ?
கத்தி எடுத்து சோறு இருப்போம்.
அப்படி சொல்லுவ. அந்த ஆளுக்காரன் பொண்டாட்டி, அந்த ஆளுக்காரன் பொண்டாட்டி ஐயா கண்ணு பொண்டாட்டி, அந்த துரியோதனம் கூட்டி கொடுத்த கம்மநாட்டி ஒரு பொம்மநாட்டிய விட்டுட்டு பொறுக்கவா நான் சேர்க்கவான்னு வெள்ளி பாண்டை கொண்டு வந்து உருவி சிதறின மணி எல்லாம் பொறுக்கிறான்டா.
போத்தாலி போண்டாடி போட்டுன்னு பின்ன பின்ன தேவடியா பையன். ஆ இவன் கொஞ்ச நேரமா பண்ணிட்டு இருக்கிறான் அந்த தேவடியா பையன்.
அந்த அவன் கூட்டி கொடுத்த கணவனுக்கு பிறந்தவன் அவனை போய் நல்லவனு
டேய் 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 டேய்
எங்க வாதாரே காலி போட்டுக்கிறான் தேவடியா பையன்.
சொல்லிட்டு உக்காந்து இருக்கிறேன்.
டேய்,
எங்க வாதாருக்கு இரநூறு ரூபாய் கூட இல்லையா கடவுளே.
இங்க பாரு, என்ன ஒண்ணு திறமையா இந்த வேஷம் ஆடக்கூடியவர் நாகரத்னம் ஐயா.
ஆ ஆமா.
எனக்கிட்ட அவரை நான் அடிக்க மாட்டேன்.
ம்
இதே வேற பொண்ணு இருந்தா அடிச்சிருப்பேன் நான்.
பின்ன என்ன பின்ன ஏன் என்ன ஓன் போட்டு அடினா என்ன அடிக்கிறா?
ஒன்னு அடிச்சு விடுவோம் கம்மியாட்டி கம்முன்னு. டேய், ஆளுகாரம் பொண்டாட்டி கீழக்காரம் பொண்டாட்டி என்னடா பேசுறீங்க?
ஏ என் போட்டை நான் அடிக்க மாட்டேன், என்ன வந்து அடிக்க வர?
உன் பொண்டாட்டி நீ அடிக்க மாட்டியா?
ஏன் சை, ஒரு பெண்ணாகப்பட்டவளை ஒரு ஆண்மகன் கை தீண்டி அடிக்கக்கூடாது,
அந்த மாதிரி
அவன் காசு வா அவன் என்ன சொல்றான், அவன மாதிரி துரியோதன மாதிரி நான் காசு வாங்கிட்டு விட்டாலும் விடுவன வழி அந்த மாதிரி சேர்த்தா நான் அடிக்க மாட்டாங்கிறான்.
அது பெரும் பாவம். ஏமோ லோனுக்கார எம்மா காப்பரா பண்றான், இது போனாலும்
வாடா கூட்டி கொடுத்த கம்மியாட்டி.
டேய்
பரவாயில்ல.
ஓ
அந்த மாதிரி அடிக்காத இருந்ததா கண்ணா, உன் பொண்டாட்டி நத்தாமூர்ல பாதி ஊரு சகலாக்கி வச்சிருக்கீங்க.
ஐயோ ஐயோ,
நீ வேற போய் பாரு, ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது.
போடா போடா.
முப்பது நாற்பது வீடு சொந்தக்காரன் வேற யாரும் சகலம் இல்ல.
இப்ப இந்த ஊர்லயும் எல்லாம் சொந்தக்காரங்க
நான் ஏகப்பட்ட பேர் சகலம் ஆக்கி வச்சுக்கிறேன்.
சரி, அப்புறம் என்ன ஆச்சு?
எங்க
அந்த மணி பொருட்களை கூட்டி கொடுத்தவன் அப்புறம் என்னதான் சொன்னான்?
ஒரு தங்கூசிய மணியை கோத்தான். கோத்து பெரிய மாலை ஆகணும்.
சரி,
மாலையாக்கி அண்ணா இது யார் கைப்பட்டா இருந்ததுன்னு கேட்டான்.
அருந்தது.
என் கைப்பட்டா இருந்தது இருந்து போச்சு தம்பி, நான் தெரியாத என் கைப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னேன்.
சரி,
அண்ணா இது உன் கையாலேயே என் மனைவி கழுத்துல நீயே போடுனா.
இங்க வர்றா, கூட்டி கொடுத்தவன பத்தியாடா, உன் கையாலேயே போடுன்னு சொல்லிக்கிறான் பாரு.
யாய்
அப்படி இல்லையம்மா,
அவன் இந்த மாதிரி கூட்டி கொடுத்தா தலை பிடிச்ச வேண்டாம் அவன்.
கூட்டி கொடுத்தா உலகத்துல பெரியவன் தெரியுமா? ஒரு வாரம் அப்படி இல்லைம்மா, இல்லையம்மா உங்க கதை இருக்கட்டும், நாம எட்டு மணி கூட ஆடலாம்.
போடா, ஒன்னுகிட்ட நான் வந்து சொல்ல வரேன் பாரு. ஒன்னு சொல்லி புண்ணியம் இல்லை. நான் என்ன சொல்ல, ஒன்னு சொல்லி புண்ணியம் இல்ல.
ஆ
தனத்தளவி ஆகுமா தான் பெற்ற செல்வம், நீர் அளவே ஆகுமா நீராமல், நூல் அளவே ஆகுமா நுண்ணறிவு, குலத்தளவே ஆகுமா குணம்.
ஆ
உன் குளம் அந்த மாதிரி குளம், உன் குளம் அந்த மாதிரி போடா. நீ மொட்டை மரம்டா கம்யூனிட்டி.
அப்ப இவன் கூட்டி கொடுத்த போலமா?
அப்புறம் என்ன அந்த மாதிரி குளம் தான் உன்னோட சேர்ந்துட்டு பேசுறான் அவன்.
நாம அதுக்கு முன்னாடியே கூட்டி கொடுத்தாலும் நம்மளுக்கு இந்த நிலைமை. கொஞ்சம் அப்பயே கஞ்சகத்தை பூச்சி பூச்சி கொடுத்துருந்தா நம்ம ஆட்ட முடியாது.
சரி, ஏதாவது அது ஒண்ணும் தப்பு இல்லடா,
செஞ்சுக்கா செஞ்சுக்கா கேட்டுக்கிட்டு நம்மளுக்கு பூரா கஞ்சிக்கத்தை பிடிச்சி பிடிச்சி கொடுக்குறான்.
அது ஒண்ணும் தப்பு இல்லடா. டாய், என்னைக்காவது ஒரு நாளைக்கு நல்லா இருப்பேன்டா.
ஆமா உண்மைதான். ஆ தர்மம் தலை காக்கும். நாம எவ்வளவு வேணாலும் முன்னாடி வச்சுதான் கொடுப்போம்.
அவர் மானன்னு சொல்லுவாரு,
அப்படிப்பட்ட துரியோதனன் நல்லவன் நல்லவன் என்று தெரிவிக்கிறீர்களே சுவாமி, எப்படி உன்னிடம் என்னென்று சொல்லுவே?
காச
எனக்கு ஒரு ஆதரவும் இல்லை.
எனக்கு ஒரு ஆதரவும் இல்லை.
ஐயா, இப்புவி தண்ணீரே உன்னை நான் பிரிந்திட
ஒரு சொல்லு ஒரு சொல்லு
எனக்கு எழுதுற எழுத்து மீதுவோ.
அம்மா நீ கொஞ்சம் வா, சும்மா நின்னு நிக்கிறது.
தரணில தோணா.
ஆமா ஆமா,
நான் செப்பின வார்த்தையை உங்கள் சிந்தையில் நிறைத்துமே.
வேற ஏதோ குழந்தை இல்லையா? சும்மா வந்து இல்லையம்மா நிக்கிறதாமா,
ஐயா,
அவனை இட்டு வாடா,
வேற ஒண்ணும் தப்பு இல்லவா? ஆ பொண்ணு பொண்ணு புள்ள பொண்ணு மாதிரி வா.
அவனை இட்டு வாடா.
அம்மா வா
படிக்காண்டா, படிக்காண்டா, படிக்காண்டா,
இல்லையே.
படிக்காண்டா, படிக்காண்டா.
ஏய் ஏன் இல்ல வேற? ஆ சரி சரி, நீ போ நீ போ. சரி அப்புறமா தானே. ஆமா அப்புறம்
ஐயா, சுவாமி,
அவன் கூப்பிட்டு வருவான். அவன் அவன் அந்த மாதிரி
ஏ விட்றா, ஏ விட்றா, கூட வாடா சுவாமி.
ஏய் வாடா தம்பி, ஏய்
ஏ போங்க ஒருத்தவங்க.
ஏய் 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 நம்ம ஆளுங்க நம்ம
சுவாமி
அவனை பாடுறா.
சரி விடு விடு, உனக்கு அந்த அம்சம் இல்லடா, போடா.
சுவாமி,
நான் பெங்களூர்ல போய் பெரிய ஆளா வந்துக்கிற காரணம் இதெல்லாம் ஆட்டு
விட்றா கண்ணா, கண்ணா விடு கண்ணா, வா கண்ணா, இங்க லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்டா?
ஏ கண்ணா வா.
சுவாமி
இன்னும் ஆறு மாசத்துல ஓடணும் பெங்களூரு. அங்க போய் பாருங்க.
கசம்
சுவாமி, இப்பேற்பட்ட நாட்டிலே நீங்கள் உன் தம்பி ஆகிய அர்ஜுனனோடு சண்டைக்கு சென்று ஏதாகிலும் அங்கு அவருடைய கைப்பாடத்தால் உங்களுக்கு ஏதாகிலும் தவறுதல் நேர்ந்து விட்டால் என் மகனாகிய விஸ்வகேதும் நானும் யாரிடத்திலே அண்டை பிழைப்போம் சாமி?
தவறுன்னு இருந்து விட்டால் அடி பாவி, பெண்களுடைய தந்திரம் என்பது இப்பதான் தெரிஞ்சுக்கணும். எந்த சூழ்நிலையிலும் இரு காட்டாத ஒரு பிள்ளையை காட்டி பாசத்தால் என்னை கட்டுப்படுத்தி நிறுத்தி விடலாம் என்று இவன் நினைச்சுக்கிட்டான். நான் நிக்க போறவனா? எந்த பிள்ளையை இதுவரைக்கும் காட்டாத இருந்தாலோ அந்த பிள்ளையை காட்டி இந்த பிள்ளை முகத்தை பாருங்க, நீங்க சண்டைக்கு போகாதீங்க, பாண்டவர் ஐவராஜாக்களோடு சேர்ந்து விடலாம், ஐவராஜாக்களும் உங்க அண்ணன் உன்னை தளபதியா வச்சு காபந்து பண்ணுவாங்க அப்படின்னு இவன் சொல்றான். அப்ப அவன் இது வரைக்கும் அவங்க சாப்பாடு போட்டவங்க நான் துரோகம் பண்ணலாமா? அடி பாவி, எது வரைக்கும் காட்டாத இந்த குழந்தையை காட்டி என் பாசத்தால் கட்டுப்படுத்துகிறாய். மகனே விஸ்வகேதனா,
அப்பா
கண்ணா பொன்னுருகி,
சுவாமி
ஐயோ அடி போர் செய்து
தச்சிந்தா கைதா
மகனே கண்ணா பொன்னுருகி, ஐயோ அடி நான் மடிந்தால் நீங்கள் போகாதே அத்தி நகரு.
சுவாமி
அடி போட்டாய் அடி நான் படிந்தா
தாலி கட்டி அன்று நாள் முதல் அன்று நாள் வரைக்கும் என்னுடைய மனைவி இரு இரு பேசாத விடு, இந்த நேரத்துல கொண்டு வந்து இந்த நேரத்துல கொண்டு வந்து கொடு.
வரைக்கும் பேசாத, இன்னும் ஒரு நிமிஷம் பேசாதீங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசாத கொடுங்க.
தாலி கட்டி அன்று நாள் முதல் அன்று நாள் வரைக்கும் மனைவி என்ற பாசத்தில் உன் தலையிலே ஒரு முழம் பூ கூட வாங்கி வச்சு அழகு பார்த்தது கிடையாது. உன்னை நான் சந்தோஷமா வைத்தது கிடையாது. பிள்ளை என்ற பாசத்திலே பள்ளிக்கு போகும் வேளையிலே என் பிள்ளையை கொண்டு போய் ஒரு நாளும் பள்ளிக்கு செலுத்துவதில்லை. என் பிள்ளை முகத்தையே நான் பார்த்தது இல்லை. இந்த பிள்ளையை காட்டி எனக்கும் என் பிள்ளைக்கும் என்ன ஆதரவு என்று கேட்கிறீங்களே. கண்ணே பொன்னுருகி,
சுவாமி,
கண்ணே பொன்னுருகி, அடி சீர் செய்வார் பாண்டவர்களே.
சுவாமி,
நீங்கள் சேர்ந்து இருப்பாயாடா.
நீங்க சேர்ந்து இருப்பையாடா.
அப்படி போர் செய்து ஒரு வேளை குருட்சேத்திரத்திலே நான் மாண்டு மணிந்து விட்டேன். ஆனால் அந்த துரியோதன் வந்து கூப்பிட்டால் அங்கு போகாதீர் கண்ணே பொன்னுருகி, இறந்தவன் மனைவி இருப்பவர் கடக்கும் என்று உன்னை பெண்டு கடைப்பான். அந்த பாவ செயலை நான் செய்ய விரும்பவில்லை கண்ணே பொன்னுருகி. நான் என் நன்றி கடனை தீர்ப்பதற்காக என் உயிரை விடப் போகிறேன். என் பிள்ளையும் நீயும் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. என் பிள்ளையும் உன்னையும் நானும் பலிகடா ஆக்க விரும்பவில்லை. என் தம்பியாகி ஐவர் ராஜாக்கள் வந்து கூப்பிட்டால் அங்கு செல்லுங்கள். புண்ணியமூர்த்தி என் தம்பி ஐவர் ராஜாக்கள் என் தம்பி நடுமத்தியிலே கிடத்தி உறங்கினாலும் என் தம்பி சுண்டி விரல் கூட உங்கள் மேலே படாது. என் தம்பி சத்திரியர் ஐவர் ராஜாக்கள், என் தம்பி தருமன் பீமன் நகுலன் சகாதேவன் அர்ச்சுனன், என் தம்பி உங்களை சீர்சிறப்போடு செற்றால் கர்ணன் சீர்பெற்றால் பொன்னுருகி, மாண்டான் கர்ணன் வரிசை பெற்றால் பொன்னுருகி என்று உனக்கு கொழுந்தங்கோடி இட்டு உன்னை அழகு பார்த்து உன்னை சீர்சிறப்போடு வைத்திருப்பாயடி கண்ணே பொன்னுருகி. அங்கு சென்று நலமாக வாழ்ந்திருப்பாயடி அம்மா கண்ணே பொன்னுருகி. நான் போகும் வேளையிலே என்னை அழுது பாசத்தால் கட்டுப்படுத்தாதீர் கண்ணே பொன்னுருகி, என்னால் தாங்க முடியவில்லை கண்ணே.
மன்னா சுவாமி. ஐயா பாதகி நான் உன்னை, ஐயா பாதகி நான் உண்டு நான் பதறி பேசி அறிய ஐயா துறைய
கண்ணே,
திருமணம் செய்து இவ்வளவு காலமாக என்னுடைய வாழ்காலத்தை எல்லாம் வீண்காலமாக ஆக்கிறேன். இன்று துரியோதனன் எனக்கு மட்டும் நல்லவன், உங்களுக்கு கெட்டவராக நடந்து விடுவார், இந்த பாண்டவர்களோடு சேர்வீர் என்று சொல்லுகின்றீர்களே. இவ்வளவு நாளாக உங்களை இழிகுலத்தார் என்றும் தேரோட்டியின் பிள்ளை என்றும் சூதபொங்கவன் குமாரன் என்றும் தாய் தகப்பன் பிறப்பறியாதவர் என்றும் கேவலமாக பேசிவிட்டீர்.
நான் வருத்தப்படவில்லை கண்ணே, வருத்தப்படவில்லை.
உன்னை தேர்வாக பிள்ளை என்று ஐயா சத்தினார் உலகப்போ நான் தெரிவது போகாமல் என் மன்னவாரே.
சுவாமி, தேர்பாகர் என்றும் சூதபங்கவர் என்றும் சந்திரகுலத்தில் பிறந்தவர் என்று நினைத்து இவ்வளவு காலமாக நான் நினைக்கவில்லை.
கண்ணே உண்மைதான்,
உங்களை தேரோட்டியின் பிள்ளை என்றும் கம்பாரன் பிள்ளை என்றும் ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியோர் என்று நான் பேசினேன்.
உண்மைதான் கண்ணே.
என் வாழ்காலத்தை வீண்காலமாக ஆக்கிறேன். அப்படிப்பட்ட சேதிகள் எல்லாம் இந்த உலகம் பூராடி தாய் தகப்பன் பிறப்பறியாதவர் என்றார்கள். இந்த சூதபங்கவர் என்ற சேதி என்று மறையும். உங்களை சந்திரகுலத்தில் தான் பிறந்தவர் என்று யாரால் இந்த உலகத்திற்கு எடுத்துரைப்பார்கள் சுவாமி?
கண்ணே பொன்னுருகி, அருமையான கேள்வி கேட்டாய். நீ மறந்து விடுவாய் என்று நான் மனதிலே நினைத்தேன். நான் போகக்கூடிய வேளையிலே சூதப்பங்கவன் என்ற பெயர் உனக்கு எப்படி மறையும்? இழிகுலத்தான் என்கிற பெயர் எப்படி போகும்? நீ சத்திரியந்தான் யாருக்கு தெரியும்? எனக்கு மட்டும்தானே தெரியும், மீதி யாருக்காயிலும் தெரியுமா அப்படின்னு கேட்கிறேன். அப்ப இந்த ரகசியத்தை இனி ஒருவர் தெரிவார்.
யார் சுவாமி?
ஒருத்தர் இருந்தாலும் ஒருத்தர் கண்டிப்பா தெரிவாங்க.
எப்படி தெரியும்? யாரால் நீங்கள் சந்திரகுலத்தோன் என்று இந்த பெயரானது வரும்?
கண்ணே பொன்னுருகி, அடி போர் செய்து பாண்டவரை வென்று நானும்
சுவாமி, அரிய போர் செய்து பாண்டவரை வென்று நானும்
அடி போருடனே வருவேனே தெரியாதந்த.
அரிய புகழுடனே வருவேனோ தெரியாதந்த.
கண்ணே பொன்னுருகி, அடி தீரமுள்ள காண்டீபன் கணையன் மேலே பட்டு
சுவாமி, அந்த தீரமுள்ள காண்டீபன் கணையன் மேலே பட்டு
அடி சிதறிய படுகளத்து நான் சாய்ந்து விட்டான்.
அடிய சிதறிய படுகளத்தில் நான் சாய்ந்து விட்டார்.
பொன்னுருகி, உலகத்துல பெற்ற தாய் பாசத்திற்கு மட்டும் உலகத்துல ஈடு தராதுன்னு சொல்லுவாங்க.
சுவாமி வராது.
அவன் குடிகாரனா இருந்தாலும் அந்த புள்ள கிடந்ததுன்னா அந்த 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 புள்ளைய தூக்கிட்டு வந்து அவன் எப்படி எந்த நிலைமையில இருந்தாலும் கழுவி குளப்பாட்டி அந்த குழந்தையை அழகு பார்ப்பது பெத்த தாய்க்கு.
ம் ம்
அவன் எப்பேற்பட்ட இரு
இருப்பா இருப்பா கண்ணா கண்ணா
அவன் எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும் அந்த தாய் பாசம் தான் துடிக்குமா.
இருந்தாலும் ஏ
கட்டின மனைவி கூட விட்டுட்டு அவன் எங்கேயா கடந்தா போறான்ட்டு போவானா?
ஏ
ஆனா பெத்த தாய் பாசம் இருக்குதே, பத்து பேரை போனாலும் பெத்த தாய் பாசம் ஈடு தராது.
ஈடாகாது,
அப்பேற்பட்ட தாயாகப்பட்டவள் அர்ஜுனுக்கும் கர்ணனுக்கும் குருஷேத்திரத்துல சண்டை.
ஏ சண்டை
அர்ஜுனன் கணைப்பட்டு கர்ணன் மாண்டுட்டான் அப்படிங்கிற செய்தி ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தராகிலும் சென்று எங்க அம்மா செவிக்கு போகும்.
மாண்டு விட்டார். ஏ சரி.
அப்ப புள்ள முதல் பிறந்த புள்ள மாண்டுட்டான்னு அந்த அம்மா மனமாகப்பட்டது வேதனைப்பட்டு அந்த குருஷேத்திர பூமியிலே ஓடி வந்து அந்த பிணத்தோடு பிணமெல்லாம் கிடக்கும்.
ஏ ம்
என்னுடைய பிணம் என்னுடைய முகம் எங்க அம்மாவுக்கு தெரியும்.
ஏ
எங்க அம்மா என் முகத்தை உத்து பார்ப்பாங்க.
யார் அவங்க?
எங்க அம்மா எங்க அம்மா என்னை பார்த்து, மகனே கர்ணா கர்ணா அப்படி என்று அடி சூரசேன ராஜன் பெற்ற சொகுசான என குந்தி தேவி
ஏ மகனே, யார் யாரு ஏ என்று சூராசேனன் ராஜன் பெற்ற சொகுசான என குந்தி தேவி
அந்த பிணத்தை எல்லாம் பார்த்து என்னை தூக்கி மடி மீது வைத்து, மகனே
பார்த்து வைத்து மகனே
கர்ணா
கண்ணா
அப்படி என்று என்னை பெற்ற தாயாகப்பட்டவள் அவள் மாறாடித்து அவள் மாறாடித்து அவள் மாறாடித்து இந்த மண் மீது என் தாய் அவள் புரண்டழுவாள்.
என்று தமிழ் அவர் மாரடித்து என் மீது இந்த மன்னவர் மண் மீது புரண்டழுவாள்.
சோதிமதி குலத்தான் என்றல்லவா நீ அறிவாய் பெண்ணு. அப்ப எங்க அம்மா அழுவாங்க.
ஆமி.
தர்மராஜா புறம குணம் கொண்டவன், என் தம்பி பெரிய தம்பி அர்ஜுனன் கேப்பான், நம்ம எதிராளிய தூக்கி வச்சு நம்ம அம்மா குருஷேத்திரத்துல ஏன் அழுகுறாங்க அப்படி என்று சொன்ன உடனே, அவன் எதிராளி அல்லடா மகனே, அவன் எதிராளி அல்ல,
ஏ சரி. ஏ அழுகிறார்கள் சரி. இருக்குப்பா, விடுங்க, இருக்கு இருக்கு, விடுங்க, போ போதும். அல்ல,
தூருவாசர் கொடுத்த மந்திர கல்லால் முதல் பெற்ற பிள்ளையே கர்ணன் தான், ஓ அண்ணன் தாண்டா கர்ணன் அப்படி என்று சொன்ன உடனே என் தம்பி வெல்லாம் அடி பாவி சண்டாளி, இந்த மண்ணுக்காக என் அண்ணனையே என் கையால கொல்ல வச்சிட்டியே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
கர்ணன் தான் சொன்ன உடனே
இனி பெண்கள் இடத்திலே எந்த ஒரு ரகசியம் கிடைத்தாலும் அடாத மழை விடாத பெஞ்சாலும் நீ கொடை பிடிச்சிட்டா அது போய் சொல்லிடணும் அப்படின்னு பெண்களுக்கு சாபம் கொடுப்பான். இப்பயும் பொம்பளை மனசுல அஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஒரு ரகசியம் நிக்காது.
ஆமாங்க,
தூங்கிட்டு இருந்தாலும் சரி பக்கத்து வீட்லயே போய் எழுப்பி வேற பொம்மைட்டிட்டு போய் அவனை வச்சிருக்காடி இவனை வச்சிருக்காடி அது நடக்குதுடி இதெல்லாம் நான் பார்த்தேன்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏரி வேலையை மாத்திரம் பேசுறாங்க.
ஏன்னு கேட்டா பெண்கள் இடத்துல ரகசியம் நிக்காது.
ஏரி வேலை.
அப்பேற்பட்ட சாபத்தை கொடுப்பான். எந்த ரகசியமும் நிக்க கூடாது, இப்பேற்பட்ட ரகசியத்தை மூடி வச்சியே இந்த ரகசியம் வெளியே இருக்கிறது பிடி சாபத்தை அப்படி என்று சாபத்தை கொடுத்து உன்னை கொண்டு போய் செற்றால் கர்ணன் சீர்பற்றால் பொன்னுருகி மாண்டான் கர்ணன் வரிசை பெற்றால் பொன்னுருகி அப்படி என்று கொழுந்தங்கோடி இட்டு என் பிள்ளைக்கு என்றைக்கா இருந்தாலும் அங்க தேசத்தை முடி கொடுப்பார். நல்லபடியா சீர் சிறப்போடு வாழ்ந்திருப்பாங்க, நல்லா இருப்பீங்க.
இனி என்னுடைய வார்த்தையை நீங்கள் தடுத்து போவதே முறைதான் என்கிறீர்கள்.
எத்தனை சொன்னாலும்
நீங்கள் சென்று வாரும் பஞ்சவாரே.
செல்வி யாரோ போதும். சுவாமி, என் வார்த்தையை தடுத்து நீங்கள் போவதே முறைதான் என்கிறீர்கள்.
கண்ணே பொண்ணுருகி
ஆதலால் இதான் ஜாயிக்கணுமா?
ஜானகி.
ஒன்னும் தப்பில்லை. நீங்கள் வெற்றியோடு சென்று சீக்கிரம் எடுத்திரும்புங்கள் சுவாமி.
கண்ணே பொன்னுருகி ரதகர உலக அதை அழைத்துக் கொண்டு சண்டைக்கு நான் போறண்டு.
சுவாமி, அழைத்துக் கொண்டு சண்டைக்கு ஐயோ சுவாமி, வார்த்தையே போரண்டி என்று சொல்லுகிறீர்களே சுவாமி.
ம் அப்படியே அவங்க பேரு
என் பேர் கன்னிமா. எங்க வீட்டுக்காரருக்கு போது வெத்தலை பாக்கு கொடுத்தான்.
இரு இருண்ணா இருண்ணா இரு இருண்ணா.
விடிஞ்சு நான் பார்க்கல. வெத்தலை பாக்கு கொடுத்தேன், வடை பாயாசத்தெல்லாம் கொடுத்தேன்.
ஆ
விடிஞ்சு ஏஞ்சி வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுக்கிட்டு கோயிலெல்லாம் போட்டுக்கின்னு பார்த்தேன். அப்ப விடிஞ்சு நான் பார்க்கல, செத்துட்டேன்.
நல்ல சாவுதான்.
நல்ல சாவு, அருமையான சாவு.
அதுக்குதான் அந்த தாம்பலம் கரண மோசம் வச்சா இந்த பொன்னிருவி தாம்பலம் கூட கூட எந்த நாடா இருந்தாலும் கொடுத்துருவாங்க.
அதான் க கைதாமலம். சரி
சரி சரி
நல்லது நல்லது,
சரி ரைட் ரைட்.
சரிம்மா.
சந்தோஷம்.
பேர்படுத்த விஜயனோடு மும்முனோடும் பிறவியனும் பிரியானாகி சீர்படுத்த கேண்மையினால் தேரூருக்கு செந்தருமுர் செங்கன் மாலை அந்த பார்படுத்த சுவேதனருக்கு நாளை பட என அமரின் பணிந்த கோவை கார்படத்த நிறைத்தோனை கழுதொழுவம் பிறைவாழி கரை கண்டாரு.
பிரியானாகில் செங்கன் மாறே கரை கண்டாரே.
என்ன பேருமை சொன்னீங்க?
கன்னிமா.
கன்னியம்மாள்.
கன்னியம்மாள் என்று சொல்லக்கூடிய அம்மாள் ஐம்பது ரூபாய் அளித்திருக்கிறார்.
தன்னுடைய கணவர்.
அவங்க
ஆமா,
இல்ல இல்ல, எங்க வீட்டுக்காரர் பிச்சைக்காரன்.
அவங்க வீட்டுக்காரர் வேற.
ஓ அவங்க வீட்டுக்காரர் வேறையா?
பிச்சைக்காரன் என்று சொல்லக்கூடிய மாண்டு விட்டார். அவர் சாலூக சாரூப சாமீப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதிவு அடைய வேண்டும்.
சொல்லக்கூடிய
அப்ப ஒரு கணவன் மேல எம்மா ஒரு பாசம் வைத்திருந்தா அந்த அம்மா வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க.
வைத்திருந்தால் என்ன? ம்.
இருபத்தி ஒரு வருஷம் ஆச்சு செத்து.
ம்.
இருபத்தி ஒரு.